குட் மார்னிங் முன்னாள் என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு வணக்கங்கள். சமஸ்கிருதம், தமிழ், கிரேக்கம், லத்தீன், ஒரு காலத்தில் இயேசுநாதர் பேசியதாக சொல்லக்கூடிய ஹீப்ரு, முகமது நபியின் இஸ்லாம் அல்லது ஜப்பான், சைனா எல்லாமே ஒரு கோடிஃபைடு லாங்குவேஜ். அந்த காலத்தில் நம் முன்னோர்களின் அறிவியல், அது அறிவியல் சார்ந்த அல்லது தான் பெற்ற அறிவை, ஞானத்தை அடுத்தவர்கள் கவர்ந்து போய்விடக்கூடாது அல்லது அது குரு சீட பாரம்பரியத்தில் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அதை கோடிஃபைடு பண்ணியிருக்காங்க. அதற்குள்ள வா சூட்சுமங்களை தாங்கள் அறிந்த அறிவியல் அறிவியல் அரசியல் அறிவியலை அல்லது எல்லா அறிவியலையும் மருத்துவம் உட்பட அதில் அடக்கியிருக்கிறார்கள். ஒரு ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் இந்தியாவில் ஞானத்தின் மொழி, ஒரு காலத்தில் தமிழ், ஒரு காலத்தில் ஹீப்ரு, ஒரு காலத்தில் அது எகிப்து போயிருக்கு, அதுக்கப்புறம் மெசபடோமியா, அதுக்கப்புறம் சீனா, ஜப்பான், இப்படி அறிவு வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி மொழிகள் தனதாக்கி கொள்ளும். எப்பயுமே ஒரு மொழி அறிவியல் வளர்ச்சி தனதாக்கி கொண்டால் மட்டும்தான் அது உயிர் பெற்று நீடித்து நிற்கும் என்பதால் லத்தீனும் கிரேக்கமும் அறிவியலின் மொழியாக ஒரு இருநூறு ஆண்டுகளாக இருக்கிறது. அதை உள்வாங்கியதால் ஆங்கிலம் உயிரோடு இருக்கிறது. மொழி குறித்து உயர்வும் தேவையில்லை, மொழி குறித்து தாழ்வும் தேவையில்லை, எதுவும் நீச பாஷை அல்ல. ஒரு மொழி அது ஒரு கோடு, அதை டீகோடிஃபை பண்ணுறது நான் அந்த மொழியை அறிஞர்கள்ட்ட போய் குரு சீட பாரம்பரியத்தில் கற்றுக்கொள்வது மாணாக்கர்கள் மாதிரி தான் கற்றுக்கணுமே தவிர மொழிக்கும் முன்னோர்களின் கடவுள் அந்த அறிவியலுக்கும் கோடிஃபைடான சில அந்த அற அறிவியல் சூட்சுமங்களுக்கும் அதை வியாபார நோக்கத்திற்காக பயன்படுத்துவதற்கும் ஜாதியோ மதமோ மொழியோ இனமோ தேச வரையறைகளோ கட்டாயம் கிடையாது. திறமையும் தகுதியும் உடைய ஒருவரிடம் நாம் போய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மாணாக்கர் அந்த மனநிலை இருந்தாலே போதும். எதுவுமே பரிணாம அறி அறிவியல் ரீதியாக இயங்கியல் ரீதியாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும். அது அதே சமயம் அது எங்கள் தன்னை ரெஜுவினேட் புதுப்பித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மொழியும் ஒரு இனமும் ஒரு தேசமும் மட்டும்தான் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும். கடவுள் சம சமஸ்கிருதம் ஒரு காலத்தில் எப்படி அந்த காலத்து அறிவியலை கோடிஃபை பண்ணி ம வைத்திருந்ததோ, தமிழ் எப்படி வைத்திருந்ததோ, அதுபோல் ஒவ்வொரு நாடுகளிலும் அவர்கள் அறிந்திருந்த அறிவியலை, அறிவியல் என்று நான் சொல்வது மருத்துவம், சட்டம், கரிகாலன் சோழன் கல்லணை கட்டினாங்களே இந்த பொறியியல், இதெல்லாம் ஒவ்வொரு மண்ணின் மக்களும் அந்தந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப மருத்துவம், சட்டம், மேலாண்மை செய்திருக்கிறார்கள். அதை அவர்களின் மொழியில் கோடிஃபை செய்து வைத்திருக்கிறார்கள்.
அதை புரிந்து கொண்டு ஒரு மொழியை, ஒரு மொழிக்குள் இருக்கும் அறிவியல் சார்ந்த விஷயங்களை, உடல் கூறியல், உடல்நலம் குறித்த, மனநலம் குறித்த, கல்வி குறித்த, சமூக பொருளாதார வளர்ச்சி குறித்த, அரசியல் ஆட்சி முறை குறித்த நல்ல அம்சங்களை நாம் பார்க்க பழகினோமானால் அதற்குள் இருக்கக்கூடிய அந்த கோடிஃபைடு என்று சொல்லக்கூடிய அதை டீகோடிஃபைடு நம்ம பண்ணிடலாம். வெறுமனே நான் இந்த சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிறேன் என்று ரமேஷ் பாண்டே போன்ற அடிப்படைவாதிகள் பேசுவது தவறு. நாங்கள் கடவுளுக்கு சொந்தக்காரர்கள் காலம் காலமாக என்று பேசுவதும் தவறு. அது ஒரு அறிவியல், அது ஒரு ஆன்மீகம், அது ஒரு அது குருசீட மாணாக்கர் வழியில் வர வேண்டும். பிறப்பாலேயே நான் உயர்வு தாழ்வு என்று சொல்வது எப்படி தவறு என்று தந்தை பெரியார் சொன்னாரோ அதே போல் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அதை போலவே மறைபொருளாக வைத்திருக்கப்படக்கூடிய கடவுள் சார்ந்த விஷயங்கள், அது எந்த மொழியில் இருந்தாலும், சமஸ்கிருதத்தில் இருந்தாலும், தமிழில் இருந்தாலும், ஹீப்ருவில் இருந்தாலும், யூதர்களிடம் இருந்தாலும், அதை அங்கு போய் குரு சீட பரம்பரையில் கற்றுக்கொள்ளும் போது அதன் அருமை தெரியும். அதனால் எல்லோரும் கல்வியால் உய்வுக்கு அறி கல்வியை கல்வி கற்ற சான்றோர்களிடம் சென்று கற்று நாம் அதை மனிதகுல நன்மைக்காக பயன்படுத்துவது மட்டுமே சரியானதாக இருக்கும். ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவியல் வளர்ச்சி அடைந்த, பரிணாம வளர்ச்சி அடைந்த மூளைகள் மட்டும்தான் அடுத்து வல்லரசாக ஒரு சர்வதேசிய பார்வையோடு உருவாகும். இது என் மண், மண்ணின் மைந்தர்கள் காலத்தில் இது என் ஜாதி, என் மதம், என்னுடைய நாடு என்று பிரிவினைவாதங்கள் எல்லாம் தவறு. சர்வதேசிய தரத்தில் எங்கெல்லாம் நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்கிறோமோ அது மட்டுமே ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. அதற்காக நான் ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பகிர்வின் முக்கியமான நோக்கம், ஒரு கருத்தியல் ஐடியாலஜி ஹைப்போதீசிஸை உருவாக்கக்கூடியவர்கள் அல்லது சயின்டிஸ்ட் உருவாக்கக்கூடிய கருதுகோள்கள் ஹைப்போதீசிஸ் எப்போதுமே சரியாகத்தான் இருக்கும். ஃபா ஃபவுண்டர்ஸ் ஆல்வேஸ் ஜென்யூன். சமஸ்கிருதத்தை, தமிழை, கிரேக்கத்தை, ரோமத்தை நீங்கள் எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் அந்த தன் மொழியில் உறைந்திருக்கக்கூடிய அறிவியலை போய் நம் அதை கோடிஃபை டீகோடிஃபை ஆசிரியர் மாணவர் முறையில் கற்றுக்கொண்டால், எப்படி ஜி போப் தன்னை தமிழ் மாணவர் என்று எழுத சொன்னாரோ அதே போல் டீகோடிஃபை முறைப்படி டீகோடிஃபை பண்ணினோம் என்றால் அந்த அதில் இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான விஷயம் புரியும். தந்தை பெரியார் அவர் கருத்தியல், அவர் ஃபவுண்டர், அவர் சரி. Followers, founders always genuine, followers only corrupted. இது சமஸ்கிருதத்துக்கும் பொருந்தும், greek, rome, Latin, எல்லா மொழிகளுக்கும் பொருந்தும், எல்லா அற அறிவியலுக்கும் பொருந்தும், அரசியல் அறிவியலுக்கும் பொருந்தும். தயவுசெய்து சமஸ்கிருதத்தையோ அல்லது தந்தை பெரியாரையோ அல்லது ஒரு மொழி அல்லது மொழி சார்ந்த அறிவியல் உள்ளுடைய ஃபவுண்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அதை நிறுவியவர்கள், அவர்கள் ஜெனியூனானவர்கள், களங்கமற்றவர்கள். அதை அதற்கு வழிவந்த ஃபாலோவர்ஸ் தன்னுடைய சுய ஆதாயத்திற்காக, வியாபார நோக்கிற்காக தவறுதலாக பயன்படுத்தி இருப்பார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. Follower founders always genuine, founders always noble in all ideology. Followers may be corrupted. That founders I feel is that's the healthy. Go ahead, rule your owner in. Thank you.